வணக்க நேயர்களே, மற்றொரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி. துறை சார்ந்த பிரமுகர்களை அழைத்து அவர்களுடைய வாழ்க்கை பயணம், அவர்களுடைய துறை சார்ந்த அனுபவங்கள் தொடர்பாக எங்களுடைய நேயர்களோடு பகிர்ந்து வருகின்ற நிகழ்ச்சியாக துறைக்கப்பால் நிகழ்ச்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலும் நாங்கள் ஒரு துறை சார்ந்த ஒரு பிரமுகரை அழைத்து அவருடைய துறை சார்ந்த அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து கொள்கின்றார் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய நுண்கலைத்துறையின் நாடகத்துறை விரிவுரையாளர் துரைராஜா கௌரீஸ்வரன் அவர்கள். அவரை நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே முதலில் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சிகளை பொறுத்தவரையில் துறை சார்ந்த பிரமுகர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த பயணம் தொடர்பாகவும் அவர்களுடைய அந்த துறைகளிலே சாதிக்கின்ற போது அவர்கள் கடந்து வந்த அனுபவங்கள் தொடர்பாகவும் நாங்கள் உரையாடி வருகின்றோம். இது எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்க வேண்டிய விடயம் என்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. உங்களை பொறுத்தவரையில் கிழக்கு மாகாணத்திலே, குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையிலும் அதே போன்று கல்வியாளர்கள் மட்டத்திலும் நன்கு பரிச்சயமான ஒருவராக இருக்கின்றீர்கள். நிகழ்ச்சியை பார்க்கின்ற நேயர்களுக்காக உங்களை பற்றி ஒரு சிறிய ஒரு அறிமுகத்தை வழங்கக்கூடியதாக இருக்குமா?
என்னுடைய பெயர் துரைராசா கௌரீஸ்வரன். நான் மட்டக்களப்பிலே அமிர்தகழி கிராமத்திலே பிறந்தேன். மட்டக்களப்பு அரசடி மகாஜனா கல்லூரியிலே நான் பாலர் வகுப்பு தொடக்கம் உயர்தர வகுப்பு வரை கல்வி கற்றேன். பின்னர் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே கலைத்துறையிலே கற்பதற்கான வாய்ப்பு கிடைத்து அதிலே நுண்கலைத்துறையிலே விசேட கற்கையினை கற்று அதிலே அந்த கற்கையினை பெற்றதன் பிற்பாடு இளங்கலை பட்டத்தோடு ஆசிரியராக கடமையாற்றியிருந்தேன். நாடகமும் அரங்கியலும் பாடத்திற்கான ஆசிரியராக பல வருடங்கள் கடமையாற்றியிருந்தேன். இந்த காலகட்டத்திலே நான் என்னுடைய முது தத்துவமானி கற்கையினை கிழக்கு பல்கலைக்கழகத்திலே நுண்கலைத்துறையிலே பெற்று முடித்திருந்தேன். இந்த சூழ்நிலையிலே எனக்கு கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறையிலே விரிவுரையாளராக, தகுதிகான் விரிவுரையாளராக இணைந்து கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. தற்பொழுது நான் அந்த சேவையிலே கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறையிலே தகுதிகான் விரிவுரையாளராக கடமையாற்றி வருகிறேன். இந்த காலத்திலே நான் இந்தியாவுக்கு சென்று இன்னும் ஒரு பட்ட மேற்படிப்பு கற்கையினை தொடர்ந்து அதனுடைய இறுதி கட்டத்தை அடைந்து இப்பொழுது மீண்டும் இங்கு வந்து கடமையை ஆற்றிக் கொண்டிருக்கின்றேன்.
சிறப்பான ஒரு அறிமுகத்தை வழங்கியிருக்கிறீர்கள். உங்களை பற்றி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நேயர்களுக்கு நன்கு புரிதல் உடன் கூடிய ஒரு விளக்கத்தை வழங்கியிருக்கிறீர்கள். தொடர்ந்து நாங்கள் உங்களிடம் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக கேட்டறிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். உங்களுடைய அமிர்தகழி கிராமம் தொடர்பாக குறிப்பிட்டது, உங்களுடைய புறப்படமான அமிர்தகழி கிராமம். இந்த அமிர்தகழி கிராமத்தை பொறுத்தவரையில் பல கலைஞர்களை புறப்பெடுக்க வைத்த ஒரு கிராமம் என்று நாங்கள் குறிப்பிடலாம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல கலைஞர்கள் அமிர்தகழி கிராமத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் பல்வேறுபட்ட துறைகளிலும் விழுந்து வருகின்றார்கள். இந்த அடிப்படையிலே உங்களுடைய இன்றைய இந்த நாடகத்துறையிலே ஒரு விரிவுரையாளராக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் உங்களுடைய கிராமம் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் எந்த அளவு தூரம் துணை நின்றது, அவை தொடர்பாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
நல்லது. நான் பிறந்த இடம் வந்து அமிர்தகழி. இந்த மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திற்கு சற்று முன்பகுதியிலே தான் எங்களுடைய ஊர் இருக்கிறது. எங்களுடைய ஊர் வந்து என்னுடைய ஊருக்கு நேரெதிர் இருக்கிற ஊர் சீலாமுனை. சீலாமுனையும் அமிர்தகழியும் இணைகின்ற இடம்தான் என்னுடைய இடம். நான் கிராம சேவகர் பிரிவிலே அமிர்தகழி கிராம சேவகர் பிரிவுக்குரியவராகவும், அதே வகையிலே கிராமம் என்று வரக்குள்ள சீலாமுனை கிராமத்தை அண்டியவனாகவும் அந்த ஊரை சேர்ந்தவனாகவும் இரண்டு ஊர்களினுடைய பண்பாடும் எனக்குள்ளே உறைந்திருக்கிறது. இந்த நீங்கள் சொன்னது போல அமிர்தகழி கிராமம் என்பது அது ஒரு நீண்ட வரலாற்றை கொண்ட கிராமம். நாங்கள் மட்டக்களப்பினுடைய வரலாற்றை பார்த்தோமாக இருந்தால் காலனித்துவ காலம், காலனித்துவத்துக்கு முந்தைய காலம் என்று இரண்டு பிரிவாக காலத்தை நாங்கள் பார்க்க வேண்டும்.
பிரிவுகளாக
காலனித்துவ காலத்துக்கு முதலும் இந்த அமிர்தகழி, சீலாமுனை போன்ற இடங்கள் முக்கியத்துவம் உடைய இடமாக விளங்கி இருக்கிறது. காரணம் என்னவென்றால், காலனித்துவ காலத்துக்கு முன்னர் மக்களுடைய போக்குவரத்து மார்க்கமாக நீர்வழி போக்குவரத்து இருந்தது. இப்போ வட இலங்கையிலே இருந்து மற்ற பகுதிகளிலே இருந்து மக்கள் கடல் மார்க்கமாக இலங்கைக்கு வருகின்றவர்கள், அதிலே கிழக்கு மாகாணத்தை நோக்கி வருகிறவர்கள் மட்டக்களப்பிற்குள்ளே நுழைவதற்கான ஒரு முக்கிய பகுதியாக மட்டக்களப்பு முகத்துவாரம் இருந்திருக்கிறது. அந்த கடல் நீரேரி, கடலும் ஆறும் சங்கமிக்கிற இடம். அந்த இடத்தினூடாக அவர்கள் மட்டக்களப்பினுடைய நிலப்பரப்பிற்குள்ளே இந்த பெரும் நிலப்பகுதியிலே வருகிறவர்கள் உள்ளே வரக்கூடிய ஒரு பாதை, நீர்வழி போக்குவரத்து இருந்தது. இந்த போக்குவரத்திலே வருகிறவர்கள் முதல் தரிக்கிற இடமாக, அவர்களுடைய முதலாவது இறங்குதுறையாக இந்த அமிர்தகழி, சீலாமுனை, இந்த பாவிக்கரை ஓரங்கள் இருந்திருக்கின்றன.
சீலாமுனை
ஆகவே இந்த அமிர்தகழி என்று சொல்லுகிற இடம் காலனித்துவ காலத்துக்கு முதல், அதாவது இலங்கையினுடைய வரலாற்றிலே புராதன போக்குவரத்து கடல்வழி போக்குவரத்து மார்க்கத்திலே மிக முக்கியமான இடத்திலே இருந்தது. ஆகவே இந்த கிராமம் ஒரு நீண்ட வரலாறு கொண்ட கிராமம். அப்ப இந்த கிராமத்திலே வாழுகிறவர்கள் இன்று நேற்று இந்த கிராமத்திலே வந்தவர்கள் அல்ல.
மிக பாரம்பரியமாகவே அவர்கள் வரலாறு.
அவர்களுக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறது. அவர்கள் நீண்ட காலமாக இங்கு வந்து குடியேறி இந்த கிராமத்திலே ஒரு பண்பாட்டை கட்டமைத்து அப்படி வந்த இடம். அந்த முக்கியமான இடம் வந்து அந்த சீலாமுனை சந்தி. அது ஒரு மிக முக்கியமான வரலாற்று இடமாக இருக்கிறது. இது காலனித்துவ காலத்துக்கு முதல் நாங்கள் அறிந்திருக்கிறோம். பெரிய கப்பல்கள் அங்கு வந்து பிறகு பத்தைகளில் மக்கள் உள்ளுக்குள்ள வாரது, அதில் இறங்குற இடமாக சீலாமுனை இருந்தது என்ற கதையெல்லாம் பழைய ஆட்கள்கிட்ட கேட்டால், பழைய எழுத்துக்களை வாசித்தால் நாங்கள் அறிந்து கொள்ள முடியும்.
பிறகு இந்த காலனித்துவ காலத்துக்கு பிறகு, அதாவது மேற்கு ஐரோப்பியர்கள் இங்கே இலங்கையை கைப்பற்றிய காலம் நமக்கு தெரியும். ஆரம்பத்திலே போர்த்துகீசர் வருகிறார்கள், பிறகு ஒல்லாந்த நாட்டவர்கள் வருகிறார்கள், பிறகு பிரித்தானியர்கள் வருகிறார்கள்.
ஒல்லாந்தர், பிரித்தானியர்.
இவர்கள் எல்லாரும் வந்து மட்டக்களப்பிலே கோட்டை கட்டி, புளியந்தீவிலே கோட்டை கட்டி வாழ்ந்த அந்த காலத்திலும் இந்த அமிர்தகழி, சீலாமுனை போன்ற பகுதிகள் ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருந்திருக்கிறது. இந்த கடல் வழி போக்குவரத்தினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கிறது. ஆகவே இந்த அமிர்தகழி, சீலாமுனை அது ரெண்டும் பக்கத்து பக்கத்து ஊர், அது ஒரே நிலப்பகுதி தான். இந்த பகுதி, இந்த அமிர்தகழி, சீலாமுனை அண்டி அந்த நிலப்பகுதி காலனித்துவ காலத்துக்கு முன்பிருந்தும் காலனித்துவ காலத்துக்கு பிறகு அதனுடைய முக்கியத்துவத்தை இழக்காத ஒரு பகுதியாக இருந்திருக்கிறது. நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால், சில பகுதிகள் சில ஊர்களினுடைய வரலாறுகள் நாங்கள் பார்த்தோம்னா காலனித்துவ காலத்துக்கு முதல் அது முக்கியத்துவமாக இருந்திருக்கு, காலனித்துவ காலத்துக்கு பிறகு அது அதனுடைய முக்கியத்துவத்தை இழந்திருக்கு. பிறகு அது சில ஊர்கள் காலனித்துவ காலத்துக்கு பிறகு முக்கியத்துவம் பெற்றிருக்கு. ஆனால் இந்த அமிர்தகழி, சீலாமுனை இந்த கரையோர பகுதி, மட்ட நகரிலே இருக்கிற இந்த பகுதி காலனித்துவத்துக்கு முன்பிருந்து காலனித்துவ காலத்திலும் ஒரு முக்கியத்துவம் உள்ள இடமாக, ஒரு முக்கியமான இறங்குதுறையாக இருந்தது. ஆகவே இந்த இடத்திலே வாழ்ந்த மக்கள் ஒரு முக்கியமான நீண்டகால வரலாற்றை கொண்டவர்கள். புற உலகோடு அவர்களுக்கு தொடர்புகள் இருந்தது. அவர்கள் வேறு இடங்களோடு, வட இலங்கையோடு, வேறு இடங்களோடு அவர்களுக்கு தொடர்பு இருந்தது. ஆகவே இவர்களிடம் தகவல்கள், அனுபவங்கள் நிறைந்திருந்தன. அவர்களுடைய வாழ்க்கை பண்பாடு என்பது சற்று வேறுபட்டதாக, அந்த உலக சூழல் அறிந்தவர்களாக இருந்ததால் இந்த உலக அனுபவங்களோடு அவர்களுடைய வாழ்க்கைகள், பண்பாடை அவர்கள் கட்டமைக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டது. இதுதான் இந்த அமிர்தகழி இந்த பகுதிகளிலே வாழ்ந்த மக்கள் பற்றிய ஒரு குறிப்பான வரலாற்றை பார்ப்பதற்கும் இங்கு கலைஞர்கள், அறிஞர்கள் என்கின்ற ஒரு பாரம்பரியம் வருவதற்குமான அடிப்படையாக இருந்திருக்கிறது.
வர்த்தக விளம்பர இடைவேளையை தொடர்ந்து துறைக்கு அப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய நுண்கலைத்துறை விரிவுரையாளர் திரு துரைராஜா கௌரீஸ்வரன் அவர்கள் எங்களுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள், அவருடைய துறை சார்ந்த பயணங்கள் தொடர்பான விடயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார். அவருடைய கிராமம் தொடர்பான அறிமுகத்தை எங்களுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு மிக ரத்தின சுருக்கமாக வழங்கியிருக்கின்றார். இன்னும் பல விடயங்களை நாங்கள் அவர் சார்ந்து கேட்டறிய இருக்கின்றோம். தொடர்ந்து நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் பயணிக்கலாம். உங்களுடைய கிராமம் அமிர்தகழி கிராமத்தினுடைய மண் வாசனையை எங்களுடைய முதற் பகுதியில் நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றீர்கள். இந்த அமிர்தகழி கிராமம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது அமிர்தகழி என்ற உடனே ஞாபகத்துக்கு வருவது சந்தனச்சேறு மிக்க அந்த தீர்த்த குளமும் அதை போன்று அமிர்தகழி மாமாங்கேஸ்வரர் ஆலயம் தான். இந்த ஆலயமும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு இரண்டரை கலந்தொன்றாக இருந்திருக்கும். மாமாங்கேஸ்வரர் ஆலயம் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திலும் உங்களுடைய துறை சார்ந்த இந்த பயணங்களிலும் உங்களுக்கு எத்தனை தூரம் உதவி இருக்கின்றது? அது ஒரு பக்தி மார்க்கமாக அல்லாமல் சமூகத்திற்கும் அல்லது உங்களுடைய சமூக பார்வையிலும் மாமாங்கேஸ்வரர் ஆலயம் எவ்வாறாக இருக்கிறது? அதை நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
ஆமாம், மாமாங்கேஸ்வரர் ஆலயம் வந்து மட்டக்களப்பினுடைய ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஆலயமாக விளங்கி கொண்டு வருகிறது. இந்த ஆலயம் வந்து மட்டக்களப்பினுடைய புவியியல் பரப்பிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நகரில் இருக்குது, மட்டக்களப்பினுடைய நகரப்பகுதியில் இருக்கிறது. மற்றது மட்டக்களப்பினுடைய புவியியல் வந்து மிக நீளம், வெருகல் தொடக்கம், வெருகல் கதிரவெளி தொடக்கம் துறை நீலாவணை வரை ஒரு மிக நீண்ட கரையோர பகுதி. இந்த கரையோர பகுதியிலே மட்டக்களப்பு நகரம் ஒரு மையப்பகுதியாக இருக்கிறது, ஒரு நடுப்பகுதியாக இருக்கிறது. இந்த நடுப்பகுதியிலே தான் இந்த ஆலயம் இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு டவுன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் நாங்கள் கோயிலுக்கு வந்துடலாம். அப்போ இந்த பெரிய கரையோர பகுதி போக்குவரத்தில் ஒரு மையப்பகுதியில் நகரை அண்டிய ஒரு பகுதியிலே இந்த ஆலயம் இருக்கிறது. இந்த மட்டக்களப்பிலே இருக்கிற எல்லா மக்களும் வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பான இடத்துல இந்த கோயில் இருக்கிறது. இதனுடைய புவியியல் ரீதியான ஒரு சாதகமான விஷயம். மாமாங்கேஸ்வரர் அப்படியான ஒரு இடத்துல அவர் குடிகொண்டிருக்கிறார். அது ஒரு மிக முக்கியமான விஷயம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மட்டக்களப்பில் மனிதர்கள் கூட சேருகிற இடத்துக்கு மட்டக்களப்பாக்கள் ஒரு சொல்லுவாங்க, தீர்த்தக்கரை என்று சொல்லுவாங்க. தீர்த்தக்கரை மாதிரி இருந்துச்சு என்று சொல்லுவாங்க. கதைக்க கூட சொல்லுவாங்க, யாரும் கூட வந்தா சனம் கூடித்தண்டா சொல்லுவாங்க, அது தீர்த்தக்கரை மாதிரி இருந்துச்சு. அது ஒரு பேச்சு வழக்கில் இருக்கிற ஒரு விஷயம். இந்த தீர்த்தக்கரை என்கிற சொல் ஒரு காரண பெயர். அது அதாவது மாமாங்கேஸ்வரர் தீர்த்தக்கரையில், அது மாமாங்க திருவிழா என்று சொல்றதை விட தீர்த்தக்கரை திருவிழான்னு சொல்றது. அந்த ஆடி அமாவாசை நாளில் இந்த பிதிர்க்கடன் தீர்ப்பதற்காக இந்த மட்டக்களப்பில் மற்ற பகுதிகளில் வாழ்கிற மக்கள் இங்கே வந்து ஒன்று சேர்கிறாங்க. இது இன்று நேற்று வந்த விஷயம் இல்லை. இது வந்து மட்டக்களப்பினுடைய வரலாற்றில், இந்த கிழக்கு மாகாணத்தினுடைய வரலாற்றில், கிழக்கு இலங்கையினுடைய வரலாற்றில் புராதன அரசர்கள் காலத்தில், புராதன காலத்திலிருந்து இது நடந்திருக்கு. பல விஷயங்கள் தெரிந்தவர்கள் வந்து வாழ்ந்து சென்ற இடம் என்கின்ற படியினால அடுத்த வருடா வருடம் பல மக்கள் இங்க ஒன்று கூடுகிறார்கள். ஒரு திருவிழா காலத்திலே 10 நாட்களும் அது ஒரு மக்கள் பலரும் ஒன்று கூடுகிறார்கள். இங்கே தனியே இந்துக்கள் மாத்திரம் ஒன்று கூடுகிற இடம் அல்ல அது. அது எல்லாரும் இந்த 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 மட்டக்களப்பிலே வாழுகிற பல்லின மக்களும், பல்லின பல் சமூக கலாச்சாரங்களை கொண்ட மக்கள் இங்கே ஒன்று சேருகிறார்கள்.
மட்டக்களப்பு இருக்கக்கூடிய மூவினா மக்களும்
அப்ப இது ஒரு மிக முக்கியமான இடம். அப்ப இந்த ஊரிலே வாழ்ந்து, இந்த ஊரிலே பிறந்து, இந்த ஊரிலே வாழுகின்ற பொழுது சிறு பராயத்திலே இருந்து இந்த அனுபவங்களை எல்லாம் நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருந்துச்சு. அது ஒரு சாதகமான விஷயம். பலரை நாங்கள் சந்திப்போம் வருஷா வருஷம். இந்த பழங்கள், பல்வேறு வகையான பழங்கள், பொருட்கள், அது ஒரு திருவிழா காலம்ன்றது நாட்டினுடைய நாலா பக்கங்கள்லையும் இருந்து மனிதர்கள் வருவார்கள், பொருட்கள் வரும், மக்கள் ஒன்று சேர்வார்கள். அப்ப இது பார்க்கறது, இதை ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அதுக்குள்ள போறது வாரது பார்க்கறதுன்றதெல்லாம் ஒரு பெரிய கற்றலும் பெரிய அனுபவத்தையும் தந்தது. இது எங்களை வளர்த்துச்சு. நாங்கள் அதுக்குள்ளால அனுபவங்களை பெற்றோம். இது எங்களோட புலன்களுக்கு தெரியாமல், கண்ணுக்கு தெரியாமல் எங்களை வளர்த்து விட்ட ஒரு விஷயம்.
இவ்வாறு மாமாங்கேஸ்வரர் ஆலயம் இந்த அமிர்தகழி கிராமத்தினுடைய வரலாறுகள் உங்களிடம் தொற்றி இருக்கிறது. நாங்கள் நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே இந்த விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உங்களுடைய கல்வி நடவடிக்கைகள், மட்டக்களப்பில் ஒரு பிரபல்யமான ஒரு பாடசாலை என்று குறிப்பிடலாம், மகாஜன கல்லூரி. மகாஜன கல்லூரியிலே உங்களுடைய கல்வி நடவடிக்கைகள், அந்த அனுபவங்கள் தொடர்பாக உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
ஆமாம், நாங்கள் எங்களை வளர்த்து விட்ட பாடசாலை மகாஜனா கல்லூரி. அது முன்னர் அது வந்து அரசடி பள்ளி, பிறகு அரசடி மகாவித்யாலயம் என்று அது அழைக்கப்பட்டது. அது அரசடி என்கிற இடத்திலே இருக்கிறபடியா அது அரசடி பள்ளி என்றது இன்று கூட மக்கள் மத்தியிலே அரசடி பள்ளி என்ற ஒரு பேச்சு வழக்கில் இருக்குது.
பேச்சு வழக்கிலே
அப்போ அது பிறகுதான் மகாஜனா என்று பேர் மாற்றப்பட்டது. அது நாங்கள் படிக்கிற காலத்தில் மாற்றப்பட்டது. அப்போ இந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு மிக முக்கியமான இடம். நான் சொன்னது போல் அது நகருக்குள்ளே இருக்குது, நகரினுடைய நுழைவாயில் இருக்குது. நகர் புளியந்தீவாக இருந்தாலும் நகருக்கு செல்கிற மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல அந்த பாடசாலை இருக்கிறது. அது ஒரு மிக முக்கியமானது. மற்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நகரில் இருக்கிற பாடசாலைகளுக்கான வாய்ப்பு வந்து சமூகத்தில் ஒரு ஒரு மேல்நிலையில் இருக்கிற அல்லது ஒரு ஒரு வர்க்க ரீதியாக சிலருக்குத்தான் அதற்கான வாய்ப்புகள் நிறைய வழங்கப்படுகிற ஒரு நிலைமை இருந்துச்சு.
கூடுதலாக
அந்த பள்ளிக்கூடங்களுக்கு போகிறதுன்றது அது ஒரு போட்டித்தன்மை மிக்கதாக எல்லாருக்கும் அங்கே படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைப்பது என்பது அது ஒரு அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த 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 பள்ளிக்கூடங்களில் இருக்கிற இடவசதி அதுகளுக்கு ஏற்ற வகையில் அதுக்குள்ளே போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு வசதிகள் எல்லாருக்கும் கிடைப்பதில்லை.
அரிது.
ஆனால் இந்த மகாஜனா கல்லூரி என்ன செய்யுதுன்னு கேட்டால் அது நகருக்குள்ளே இருக்கிற பாடசாலை. ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தில் கிராமங்களில் இருக்கிற பிள்ளைகள் வந்து நகரில் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்குரிய வாய்ப்பை மகாஜனா வழங்கிச்சு. அது மகாஜனாவினுடைய ஒரு முக்கியமான தனித்துவமான விஷயம். இப்ப கிராமங்களில் இருக்கிற பிள்ளைகள் நகருக்கு வந்து படிக்கிறது கிராமத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒரு ஆசை, விருப்பம். அப்ப நகருக்கு இருக்கிற பாடசாலைகள்ல போய் சேர்றதுன்றது போட்டித்தன்மை மிக்கது, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுன்றது அது பல தகுதிகளை நாங்கள் அங்கே காட்ட வேண்டி வரும்.
நிச்சயம்.
அப்ப ஆனால் அது இலேசில் கிடைக்காது. ஆனால் மகாஜனா என்ன செஞ்சா அது நகரில் இருக்கிற பாடசாலை. அப்போ அது வந்து கிராமத்து பிள்ளைகளை இணைச்சு கொண்டுச்சுது. அந்த பள்ளிக்கூடத்தினுடைய முறைமை அப்படியா இருந்துச்சு. அது ஒரு மெதடிஸ்ட மிஷனரி சார்ந்த பாடசாலையாக ஆரம்பத்தில் இருந்தது. அப்போ அவர்கள் எல்லோருக்கும் கல்வியை கொடுக்கணும் என்கிற நோக்கத்தோட வேற வேற கிராமங்களிலிருந்து வருகிற பிள்ளைகளுக்கான வாய்ப்புகளை அந்த பாடசாலை கொடுத்து வந்துச்சுது. அந்த பாடசாலையில கடமையாற்றிய அதிபர்களும் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அதிபர்களாக இருந்தவர்களும் அந்த விடயத்தை கருத்தில் கொண்டு பின்தங்கிய பிரதேசங்களில் இருந்து வருகிற அல்லது வளர்ந்து வருகிற பகுதிகளில் இருந்து வருகிற பிள்ளைகளுக்கு அங்கே வாய்ப்புகளை கொடுத்தார். அப்போ மகாஜனாவிலே படித்த மாணவர்கள் வந்து மிக பெரும்பாலும் கிராமப்புறங்களை, கிராம பகுதிகளைச் சேர்ந்த வளர்ந்து வருகிற ஊர்களைச் சேர்ந்த மாணவர்களாக இருந்தார்கள். அப்போ மகாஜனா வந்து மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்திச்சுது. அதாவது படிக்கணும் என்ற ஆர்வம், நகருக்கு போய் படிக்கணும் என்ற ஆர்வம் என்று அந்த ஒரு அந்த சமூகத்தில் தன்னை நிலைநிறுத்த வலிக்கிற ஒரு மக்களுக்கு, மாணவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, பெற்றாருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குற ஒரு பாடசாலையா, மிக பெரும்பாலும் வாய்ப்பை கொடுக்குற பாடசாலையா இருந்துச்சு. இதுக்காக மற்ற பாடசாலைகள் கொடுக்கலன்று நான் சொல்ல வரல. மகாஜனாவில் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துச்சு.
அது அதிகமாக
அப்போ மகாஜனாவில் அப்படி அத்தகைய மாணவர்கள் வந்து படித்தார்கள். இப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் சத்துருக்கொண்டான் இருந்து, சத்துருக்கொண்டான் பகுதியிலிருந்து, சின்ன ஊரணிலிருந்து, கொக்குவிலிருந்து, அப்படி நிறைய பகுதிகளில் இருந்து மாணவர்கள் வருவார்கள். எங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் ஒன்றா படித்தோம். அப்போ எல்லாரும் வந்து ஒன்றா படிப்போம். அந்த படித்தோம் எல்லாருக்கும் அங்கே அந்த கல்வி பெறத்துக்கான வாய்ப்பை அவர்களுக்கு இலகுவாக அங்கே வரக்கூடிய இருந்துச்சு, வந்து படித்தார்கள். ஆகவே மகாஜனா வந்து இந்த கல்வியை மட்டக்களப்பிலே ஒரு நவீன கல்வியை கிராம மட்டங்களுக்கு உள்ள பிள்ளைகளுக்கு வாய்ப்பை கொடுத்து அந்த கல்வியை பரவலாக்கம் செய்வதிலே ஒரு மிக முக்கியமான பாடசாலையாக அது திகழ்ந்திருக்கிறது.
கிராமத்திலிருந்து
அது தன்னுடைய வரலாற்றிலே 150வது ஆண்டை இந்த ஆண்டு கொண்டாட போகிறது. ஆகவே நான் ஒரு மகாஜனாவினுடைய பழைய மாணவன் என்கின்ற வகையிலே பெருமை கொள்கிறேன். கல்வி வந்து எல்லோருக்கும் போக வேண்டும் என்று பாடுபட்ட, அதுக்காக உழைத்த ஒரு பாடசாலை. அடுத்த இதில் ஒரு இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இருக்குன்னா, இந்த 90களில் எங்கள் நாட்டில் ஏற்பட்ட இந்த பிரதேசத்திலே இந்த எங்களோட பிரதேசங்களில் ஏற்பட்ட ஒரு அசாதாரண நிலைமைகளால சில கிராமங்களில் இருந்த மக்கள் கிராமத்தோடு இடம்பெயர்ந்தார்கள். இடம்பெயர்ந்து மட்டக்களப்பு நகர பகுதிகளிலே வந்தார்கள். சில கிராமங்கள் இடம்பெயர்ந்து வந்து நலன்புரி
இல்லைங்களா?
நிலையங்களாகவே சில இடங்கள் இயங்கிச்சு. சில பாடசாலைகளும் இயங்கிச்சு. அதுல மிக முக்கியமாக ஒரு நலன்புரி நிலையமாக எங்களுடைய பாடசாலை இயங்கிச்சு 90ஆம் ஆண்டு. அப்ப ஏறாவூர் பகுதிகளிலே இருந்த மக்கள் இடம்பெயர்ந்து வந்து இந்த ஏறாவூர் குடியிருப்பு போன்ற பகுதிகளிலே வாழ்ந்த மக்கள் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே மகாஜனாவிலே வந்து அவர்கள் நலன்புரி நிலையமாக வாழ்ந்தார்கள். அங்கால அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது இந்த பாடசாலை என்ன செஞ்சேன்டா, அங்கிருந்து வந்த பிள்ளைகளுக்கான கல்வியை வழங்கிச்சு. அங்கிருந்து வந்த நிறைய பேர் இங்கே படித்தார்கள். அப்ப ஒரு ஒரு இக்கட்டான நெருக்கடியான காலகட்டத்திலே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கல்வியை வழங்கிய அந்த மாணவர்களை சேர்த்து கொண்டு ஒரு பக்கம் நலன்புரி நிலையம், பாடசாலையிலே ஒரு பகுதியில் நலன்புரி நிலையம் இருக்கும், இஞ்சால பாடசாலை நடக்கும். அப்படி ஒரு அனுபவத்தில் நாங்கள் படிச்சாங்க. அப்ப அங்கிருந்து வந்த அந்த நலன்புரி நிலையத்தில் இருக்கிற பிள்ளைகளும் இங்கே வந்து படிப்பார். அவர்களுக்கும் எங்களுடைய ஆசிரியர்கள் பாடங்களை சொல்லிக் கொடுத்தார். அப்போ இப்படி ஒரு இக்கட்டான காலத்தில் இந்த கல்வியை, நெருக்கடியான காலகட்டத்தில் கல்வியை கொடுத்த ஒரு மிக முக்கியமான பாடசாலையாக எங்களோட மகாஜனா இருந்துச்சு. மகாஜனாவோட பக்கத்துல இந்து கல்லூரியும் அதை செய்திச்சு. அதுவும் நம்ம சொல்ல வேண்டும். அப்ப இந்த ரெண்டு பாடசாலைகளும் ஒரு மிக முக்கியமான, நான் படித்த மகாஜனா கல்லூரி இப்படி அந்த கல்வியை கொடுத்தது, நாங்கள் அந்த அந்த கல்வியை மக்களுக்கு கொடுத்த ஒரு இக்கட்டான நிலையிலே கொடுத்தது. மற்றது சிங்கள மகா வித்தியாலயம் மூடப்பட்ட ஒரு காலகட்டத்திலே அங்கு படித்த இந்த பிரதேசத்தை சேர்ந்த எங்களுடைய பிள்ளைகள். அந்த பிள்ளைகளையும் மகாஜனா தான் கூட உள்வாங்கி கொண்டுச்சு. அவர்கள் சிங்கள மொழி மூலத்திலே படித்தவர்கள், வீட்டிலே தமிழை பேசியவர்கள். அவர்கள் சிங்கள மொழியிலே படித்து தமிழை பேசியபடியே அவர்களுக்கு தமிழ் மொழியிலே படிப்பது சிரமமாக இருக்கவில்லை. அவர்களையும் மகாஜனா உள்ளிணைத்துக் கொண்டது. எங்களோட நிறைய நண்பர்கள் வந்து படித்தார்கள், சிங்கள மொழியிலே படித்தவர்கள். அப்ப அவர்களையும் மகாஜனா உள்ளிணைத்துக் கொண்டது. அப்ப ஒரு இக்கட்டான நெருக்கடியான காலகட்டத்தில் இந்த கல்வியை இந்த மக்களுக்கு கொடுத்த, மாணவர்களுக்கு கொடுத்த ஒரு பாடசாலையாக அது விளங்கியது. இந்த இப்படியான ஒரு பாடசாலையில் படித்தவன் என்கின்ற வகையிலே நான் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இந்த அனுபவங்கள் எங்களை உருவாக்கியது.
திரு கௌரீஸ்வரன் அவர்கள் தன்னுடைய துறை சார்ந்த பயணத்திலே தன்னுடைய பாடசாலை மகாஜன கல்லூரி தனக்கு வழங்கிய பங்களிப்புகள் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை அனுபவ ரீதியாக எங்களிடம் பகிர்ந்திருந்தார். இது நிகழ்ச்சியினுடைய இந்த பகுதி. நாங்கள் தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே சிறிய ஒரு வர்த்தக விளம்பர இடைவெளி பின்னர் இன்னும் அவருடைய துறை சார்ந்த பயணங்கள் தொடர்பாக நாங்கள் கேட்டறிந்து கொள்ளலாம். கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய நுண்கலைத்துறை விரிவுரையாளர் துரைராஜா கௌரீஸ்வரன் அவர்கள் தன்னுடைய துறை சார்ந்த பயணங்கள் தொடர்பான விடயங்களை எங்களுடைய நிகழ்ச்சியிலிருந்து பகிர்ந்து வருகின்றார். இன்னும் பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் அவரிடம் கேட்டறிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியோடு பயணிக்கின்ற போது நீங்கள் அந்த விடயங்களை கேட்டு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மிக பெருமதி வாய்ந்த விடயங்கள். இந்த முதல் பகுதியிலே நீங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். மட்டக்களப்பு மகாஜனா கல்லூரியினுடைய கல்வி பாரம்பரியம், கிராமங்களை நோக்கிய அந்த கல்வியினுடைய அரவணைப்பு, 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்ட அசாதாரண நிலைமைகள் காரணமான இடப்பெயர்வின் போது மகாஜன கல்லூரி எவ்வாறு ஏனைய மாணவர்களை அரவணைத்துக் கொண்டது என்றவாறு பல்வேறுபட்ட விடயங்களை நீங்கள் பகிர்ந்திருந்தீர்கள். இது உங்களுடைய பாடசாலை சார்ந்த விடயங்களாக இருக்கின்றது. இந்த பாடசாலை இவ்வளவு பாரம்பரியங்களை கொண்டிருக்கக்கூடிய பாடசாலை, ஒரு விரிவுரையாளர் இருக்கக்கூடிய திரு கௌரீஸ்வரன் அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய கல்வி பயணத்தில் உங்களை எவ்வாறு புடம் போட்டது, அந்த அனுபவங்கள் தொடர்பாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
நல்ல கேள்வி. என்னுடைய பாடசாலை உண்மையில் மகாஜனா கல்லூரி தான் என்னை வளர்த்தது. நாங்கள் அதில் வளர்ந்தோம். அங்கிருந்த ஆசிரியர்கள், எங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள், எங்களை தலைமையேற்று நடத்திய அதிபர்கள். நான் பெருமையாக சொல்ல வேண்டும், மட்டக்களப்பினுடைய ஒரு புகழ்பூத்த தமிழர் ஆசிரியர் சங்கத்தினுடைய புகழ்பூத்த தலைவர் அமரர் அதிபர் வனசிங்கா அவர்கள் என்னோட அந்த பாடசாலையிலே அதிபராக இருந்த காலத்திலே நான் தரம் ஒன்றுக்கு இணைந்து கொண்டேன். என்னுடைய தந்தையாரனுடைய மதிப்பை பெற்ற ஒரு அதிபர் அவர். அப்போ அவர் அந்த வனசிங்கா சார்கிட்ட பள்ளிக்கூடத்தில் கொண்டு விடணும் என்னுடைய பிள்ளையை என்று என்னை அங்கே கொண்டு விட்டது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. அவர் வேட்டியும் அந்த நேஷனல் உடுப்பும் போட்டுக்கொண்டு எங்களுக்கு அசம்பிளி எடுத்தது. பிரைமரிக்கு தான் வனசிங்கா சார் அசம்பிளி எடுப்பார். அப்போ அவர் எடுத்தது எங்களுக்கு புத்திகள் சொன்னது. அப்படி அப்படியே நிறைய பேர் அந்த பாடசாலையிலே நல்ல அதிபர்கள். வனசிங்கா சாருக்கு பிறகு சவுந்தரராஜா சார் எங்களுக்கு அதிபராக வந்தவர். அதன் பிற்பாடு பிரசாத் சார் அதிபராக வந்தவர். இந்த மூன்று அதிபருடைய காலத்திலே நான் படித்திருக்கிறேன். அவர்கள் மாணவர்கள் சார்ந்து சிந்தித்தவர்கள். மாணவர்களுடைய ஆளுமை ஆற்றல் விருத்தி என்றதில் அவர்கள் கூடிய கவனம் செலுத்தியவர்கள். ஒரு குடும்பம் மாதிரி தான் எங்களுடைய பாடசாலையினுடைய ஆசிரியர் குழாம் இயங்கும். எல்லாரும் ஒரு ஒரு எங்களை மாணவர்கள் என்கின்ற அந்த பிள்ளைகளுடைய குடும்ப பின்னணி, பிள்ளைகளுடைய பொருளாதாரம், அவர்கள் வாழுகிற கிராமங்களினுடைய புரிதல், இத்தகைய புரிதல்களோடு தான் அங்கிருந்த அந்த ஆசிரியர் குழாம், அதிபர் ஆசிரியர் குழாம் எங்களை அணுகியது, எங்களை வளர்த்தெடுத்தது. ஆகவே அவர்கள் எங்களை பிரத்யேகமாக ஒவ்வொருத்தரையும் அவர்களுக்கு தெரியும், இவர் எங்கிருந்து வருகிறார், இவருடைய குடும்ப பின்னணி என்ன என்றதெல்லாம் அவர்கள் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் தெரியும். அவர்கள் எங்களில் விசேட கவனம் செலுத்தி ஒரு அங்கிருந்த ஆசிரியர்கள்லாம் எங்களுடைய அம்மா, எங்களுடைய தாய் போலதான் எங்களை கவனித்தார்கள். எங்களை அடித்து, எங்களுக்கு அடிக்கிற நேரத்தில் அடித்து, பேசுகிற நேரத்தில் பேசி, எங்களை அரவணைக்க வேண்டிய நேரத்தில் அரவணைத்து அன்பு காட்டி எங்களை அந்த பாடசாலையிலே இருந்த மாணவர்கள் எல்லோரையும் அவர்கள் அரவணைத்தெடுத்தார்கள். தனியனே ஒரு பெறுபேறு வெற்றிக்காக பெறுபேறுகளை மாத்திரம் அடைய வேணும் என்கின்ற இலக்கு அன்றிருந்த ஆசிரியர்களிடம், அதிபர்களிடம் அது இருக்கவில்லை. மனிதர்களை உருவாக்க வேண்டும், நல்ல பிரசைகளை உருவாக்க வேண்டும், நாளைக்கு நல்ல குடும்ப தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு இலக்கோடு தான் அவர்கள் எங்களோடு பயணித்தார்கள். அது எங்களுக்கு பின்னாட்களில் தான் அது புரிந்தது, அவர்கள் இப்படி எங்களோடு செயற்பட்டிருக்கிறார்கள் என்கிறது. அப்ப அந்த பாடசாலை, அடுத்தது எங்களுடைய பாடசாலையில் இருந்த ஒரு சாதகமான விஷயம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களோட பாடசாலை ஒரு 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 குறிப்பிட்ட அடையாளப்படுத்தலற்ற பாடசாலையாக இருந்துச்சு. அது மெதடிஸ்த மிஷன் ஆரம்பித்த பாடசாலையாக இருந்தாலும் அங்கு மத அடையாளம் இருக்கவில்லை. எந்த ஒரு மதம் சார்ந்த பாடசாலையாகவோ ஒரு இனம் சார்ந்த பாடசாலையாகவோ அது தன்னை காட்டிக்கொள்ளவில்லை. அத்தகைய ஒரு உணர்வு எங்களுக்கு அதுக்குள்ள வரல. அங்கே எல்லோரும் படித்தோம். அதாவது நாங்கள் சைவ சமயத்தை பின்பற்றுபவர்கள் படித்தோம், இஸ்லாமியர்கள் படித்தார்கள், கிறிஸ்தவ சமயத்தை பின்பற்றியவர்கள் படித்தார்கள், தமிழர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் படித்தோம், இஸ்லாமியர்கள் என்று இன ரீதியாக அடையாளப்படுத்தப்படுபவர்கள் படித்தோம், பரங்கியர் என்று அடையாளப்படுத்தப்படுபவர்கள் படித்தோம். அப்ப எல்லாரும் ஒரே வகுப்புல படித்தோம், ஒன்றாக வேலை செய்தோம், மாணவ தலைவர்களாக எல்லாரும் இருந்தோம். அப்ப இது வந்து ஒரு நல்ல ஒரு எல்லோரும் ஒன்றாக வாழுகிற இந்த இன மத
ஒரு பல்லின அனுபவத்தை உங்களுக்கு அது புடம்போட்டு
இன மத பேதங்கள் வேறுபாடுகள் அற்று மனிதர்களாக நாங்க படிக்கிற சூழல் என்றது இந்த உணர்வுகளை கொடுக்கணும், ஒரு மனித தன்மையை வலுப்படுத்தணும். அப்ப எங்களுக்கு நல்ல நண்பர்கள், நல்ல நண்பிகள் எல்லோரும் அந்த ஒரு இன மத வேறுபாடுகள் கடந்து நாங்கள் நல்ல மாணவர்களாக மகாஜனா பள்ளிக்கூடத்திலே படித்தோம். அது எங்களுக்குள்ளே இத்தகைய எங்களுக்கு அது ஒரு பிரச்சனையா இருக்குல்ல, எங்களுக்குள்ள அது வேறுபாடெல்லாம் அப்படிலாம் நாங்கள் உணர்றதில்லை. நாங்கள் விளையாடினோம், எங்களுடைய நண்பர்கள் விளையாடுறதை நாங்கள் வெற்றியை கொண்டாடினோம். தில்சாத் என்னுடைய நண்பன் காலமாகி விட்டார், அவர் கோட்டமுனையைச் சேர்ந்தவர், அவர் நல்ல ஒரு விளையாட்டு வீரர். அவருடைய வெற்றியை அவருடைய தம்பி நௌசாத் நல்லா ஓடுவார், அவருடைய வெற்றியை கொண்டாடுறதுல நாங்கள் ஆர்வமாக இருந்தோம். அதே மாதிரி எங்களுடைய டியூட் அவுட்ஸ்கோன் நல்லா ஃபுட்பால் விளையாடுவார். அவர் இப்படி நிறைய நண்பர்கள், நிறைய நாங்கள் எல்லாரும் ஒண்டா சேர்ந்து விளையாடினோம், இயங்கினோம். அப்போ எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஐக்கியமும் நல்ல ஒற்றுமையும் வளர்த்தெடுக்கப்பட்டது. பாடசாலை அதுக்கான களமாக இருந்துச்சு. ஆசிரியர்கள் அதை புரிந்து கொண்டு எங்களை வழிப்படுத்தினார்கள். அதிபர்கள் அந்த எண்ணத்தோடு இயங்கினார்கள். நல்ல மனிதர்களை உருவாக்க வேண்டும் என்பது அங்கிருந்தது. ஆகவே நல்ல பண்புகள் வரக்குள்ள கற்றல் வளரும். அந்த கற்றல்ல நாங்கள் படித்தோம், எங்களுக்கு வாய்ப்புகள் தந்தார்கள். இந்த தலைமைத்துவத்தை பெறக்கூடிய நிலைமை அங்கே இலகுவாக இருந்தது. அப்ப உரியவருக்கு உரியதை கொடுப்பார்கள், மற்றவர்களுக்கு என்றது இல்லை. இப்ப இவருக்கு அது பொருத்தம், அது எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ளப்படுறதா இருந்துச்சு. சரியான தேர்வுகள் நடந்துச்சு. அப்ப இவர் தான் இதுக்கு டீமுக்கு தலைவர், ஃபுட்பால் டீம் இவர் தான் கேப்டன். அந்த கேப்டன் என்றவர் எல்லாரும் சொல்லுவாங்க அவர் தான் கேப்டன். அந்த இவருக்கு கொடுத்திருக்கலாம், இவருக்கு கொடுத்தது பிள்ளைன்றது அங்க வராது. ப்ரீஃபெக்ட், சீனியர் ப்ரீஃபெக்ட் இவர் தான், அவர் சீனியர் ப்ரீஃபெக்டுக்குரிய ஆள் தான். அப்படியான தேர்வுகள், ஒரு வெளிப்படையான சரியான தேர்வுகள், மாணவர்களை தெரிந்தெடுத்தல், எல்லாருக்கும் எல்லா வேலைகளையும் பகிர்ந்து கொடுத்தல் என்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு. எல்லா மாணவர்களையும் ஒரு வித்தியாசம் வித்தியாசமான திறன்களோடு சமமாக பார்க்கிற ஒரு பார்வை அங்கே இருந்துச்சு. அது மிக முக்கியமானது. இப்போ எங்களோட சூழலில் இப்போ பொதுவாக அந்த மனப்பாடம் செய்யக்கூடிய வகுப்பிலே முதல் நிலையில் வருகிற மாணவர்களைத்தான் நாங்கள் கொண்டாடுகிறோம். பரீட்சையில் வெற்றி பெற்றவர்களைத்தான், இந்த போட்டி பரீட்சையில் முன்னுக்கு வருபவர்களுக்குத்தான் நாங்கள் கொண்டாட்டம் நடத்துகிறோம். அவர்களை பற்றித்தான் பேனர் அடித்து போடுகிறோம், அவர்களை பற்றித்தான் ஊடகங்களிலே செய்தி வெளியிடுகிறோம். ஆனால் எல்லாரும் இந்த சமூகத்தில் வாழ வேண்டியவர்கள். அவர்கள் ஒரு சில திறன்களில் மேம்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பாடமாக்கக்கூடியதில் டீச்சர் சொன்னதை மனதுக்குள்ள கிரகிச்சு அதை திருப்பி சொல்றதுல வல்லவர்கள். சில மாணவர்களுக்கு அது கொஞ்சம் அதுல பின்னடைவா இருப்பார்கள். அவர்கள் வேறு ஆற்றல்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். பாடுவார்கள், ஆடுவார்கள், விளையாடுவார்கள், நல்லா பேசுவார்கள். அப்ப இந்த மகாஜனா கல்லூரியில நாங்க படித்த காலத்தில் இருந்த விஷயம் என்னன்னா, எல்லா திறன்களும் உள்ள மாணவர்களுக்கு அங்கிருந்த அதிபர், ஆசிரியர்கள் வாய்ப்புகளை கொடுத்தார்கள். அவர்களுக்கான வழிகளை, அவர்களுக்கான களங்களை உருவாக்கி கொடுத்தார்கள். அத்தகைய களங்களிலே அவர்கள் தங்களை வெளிப்படுத்தினார்கள். தங்களுடைய ஆற்றல்களை அங்கே அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய களம், வாய்ப்பு கிடைத்தது.
நிச்சயமாக பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக எங்களோடு பேசி வருகின்ற விரிவுரையாளர் திரு கௌரேஸ்வரன் அவர்கள் தன்னுடைய பாடசாலை தனக்கு எவ்வாறான அனுபவங்களை கற்று தந்திருக்கிறது என்கின்ற விடயங்கள் தொடர்பாக மிக சிறப்பாக தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்திருக்கின்றார். நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்ற நேரம் நெருங்கியிருக்கிறது. இன்றைய தினத்திலே பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக அவரிடம் கேட்டறிந்திருக்கின்றோம். இன்னும் பல விடயங்களை நாங்கள் அவரிடம் கேட்டறிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். நிகழ்ச்சியினுடைய அடுத்த பகுதியை நோக்கி நாங்கள் செல்கின்ற போது இந்த விடயங்களை நாங்கள் அவரிடம் கேட்டறிந்து கொள்ளலாம். இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் அவர் கூறிய இந்த விடயங்களோடு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். தொடர்ந்தும் அடுத்த வாரம் இந்த நிகழ்ச்சியுடைய தொடர்ச்சியை நீங்கள் பார்க்கின்ற போது திரு விரிவுரையாளர் கௌரேஸ்வரன் அவர்களுடைய கருத்துக்களை நீங்கள் முழுமையாக, அவருடைய அனுபவங்களை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் அடுத்த வாரமும் உங்களை துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கீர்த்தனன். வணக்கம் நேயர்களே.